ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி ஹெல்த்தியான ரெசிபி. நான் குக்கரில் அரிசியும் ஜீரகத்தையும் போட்டு வேக வச்சுருக்கேன். சரிங்களா, வெந்துட்டுருக்கு. இதில் வந்து உளுந்து வெந்தயமும் நம்ம இந்த சட்டியில் போட்டு வதக் வறுக்கணும். ரொம்ப பொன் லைட்டாக வறுத்தா போதும், கொஞ்சம் வாசமாக இருக்கும். வறுத்ததை இதில் கொட்டிட்டோம் பாருங்களேன். இது அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இதில் நான் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், பூண்டையும் போட்டுடணும். இப்போ குக்கரில் அஞ்சு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு உப்பு போட்டு எடுத்து எடுத்துட வேண்டியதான். அதையும் இதில் கொட்டிக்கிடணும். இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது வறுத்த உளுந்து, ஜீரகம், வெந்தயம், பூண்டு. இது எல்லாமே நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. வீக்லி ஒன்ஸ் இதை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அஞ்சு வயசுக்கு மே மேலேருந்தே கொடுக்கலாம்.
கஞ்சியும் கேரளா சம்பங்கி ரெடி. கஞ்சி வந்து கஞ்சியாக வச்சு குடிக்கலாம். ஆனால் நான் இப்படி தான் லைஸாக நல்லெண்ணெய் மேலே தூவி அதை தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு, செம்ம செம்ம டேஸ்ட். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி என் உறவுகளை, நட்புகளை, நண்பர்களை.